கருணையே வடிவாய் பிறர்களுக்கு அடுத்த கடுந்துயர் அச்சமாதிகளை தருணனின் அருளால் தவிர்த்தவர்க்கு இன்பம் தரவும் வன்புலை கொலை இரண்டும் ஒருவிய நெறியில் உலகெலாம் நடக்க உணற்றவும் அம்பலம் தனிலே மறுவிய புகழை வழுத்தவும் நின்னை இச்சை இச்சைகான் எந்த மண்ணுலகதிலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுறப் பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திடமாட்டேன் எண்ணுறும் எனக்கே நின்னருள் வளத்தால் இசைத்த போதிசைத்த போதெல்லாம் நன்னும் வருத்தோத்தவிர்க்க நல்வரம் தான் நல்குதல் எனக்குச் தான் நல்குதல் எனக்கு எந்த அந்த வள்ளலார் வாக்கு அத மனித குலம் கேட்கல அந்த கருப்பு வாக்கு மனித குலம் கேட்கல கருப்பு காளி ஆடு கோழி கேக்கல ஐயனார் கருப்பு ஆடு கோழி கேட்கல கும்பிடு சாமி ஏது கோழி ஆடு கேட்கல கும்பிடும் சாமி ஏது கோழி ஆடு கேட்கல ரத்தம் சிந்தும் பூமியில நல்ல மழை பெய்யுமா ரத்தம் சிந்து